வணக்கம், வாங்க வாங்க, லைவுக்கு வாங்க. வணக்கம் வணக்கம், வாங்க. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? உள்ளே கூட உட்காந்துடலாம் மாட்டேங்குது. காற்றுல ஒன்று ஃபேன் போட்டு உட்காந்துருக்கேன். குளிர் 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 குளிர். குறு குறுன்னு வாங்க. தோசை வேடா. நீ எம்லி போ, போ. இங்கே காற்றடிக்குது, இங்கே உட்காந்துக்கிறேன் நான். அப்பா, வெளியே இருக்க முடியல, ஃபேன் போட்டு உட்காந்துருக்கேன். வெளியே ரொம்ப சூடு. எம்லி எம்லி, சூடு தாங்க முடியல வெளியே. ரெண்டு பேர் இருக்கீங்க லைவ்ல, வாங்க. வணக்கம் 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 வணக்கம். வாங்க சரவணன், வாங்க சரவணன், வணக்கம். சாப்பிட்டியா? நேரில் பார்க்கல இன்னைக்கு. ஆமாம், இன்னைக்கு வரல. நான் பார்க்கல உன்னை. நீங்கள் கிடைக்கவே இல்லையே இன்னைக்கு. காலையில் பார்த்த நாடகம். நாலு பேர் இருக்கிறீங்க லைவ்ல, வாங்க. வெளியே அனலாக இருக்குது, உங்கள் வீட்டுக்குள்ளேயே அது நல்லா இருக்குது நிம்மதி. ஃபேன் போட்டு உட்காந்துருக்குறேன். அஞ்சு பேர் இருக்கிறீங்க லைவ்ல, கமாண்டு போடுங்களேன். ஒருத்தர் தான் கமாண்டு போட்டுக்கிறாங்க. தீப்பிடிக்க தீப்பிடிக்க பொன் ஆட்டம் பார்த்தா. அஞ்சு பேர் இருக்கிறீங்க லைவ்ல, சைலண்ட்டாக பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஒன்று கமாண்ட் போடுங்க.
கமாண்ட் வரலையே. 5 பேர் 4 பேர் ஆகிட்டீங்க. அப்படியே என்னோடய வீடியோ ப்ரெஸ் பண்ணிங்கன்னா, ப்ரெஸ் பண்ணாமல் மேலே கமெண்ட் காட்டும். அது கமெண்ட் ஒரு லைக் போட்டு விட்ருங்க. ஃபோன் டச் பண்ணால் மேலே லைக் வந்துடும். அந்த லைக் பட்டன் அழுத்தி விட்ருங்க. 5 பேர் இருக்கிறீங்களே, ஒரு கமெண்ட் கூட வரலையே. கமெண்ட் வர மாட்டேங்குதுன்னு தெரியல. சரவணா ஒரு கமெண்ட் போடுங்க. கமெண்ட் காட்டலன்னு நினைக்கிறேன். 5 பேர் இருக்கிறாங்க, கமெண்ட் காட்டலையே. 4-5 நிமிஷம் ஆச்சு லைவ் போட்டு. ஏன் எப்போ அது ஒருத்தரும் கமெண்ட் வரல? ஒரே கமெண்ட் 7 பேர் இருக்கிறீங்க, கமெண்ட் போடுங்க. கமெண்ட் வரமாட்டேங்குது என்னமோ. 7 பேர் இருக்கிறாங்க, ஒருத்தர் கூட கமெண்ட் போட்டிருக்க மாட்டீங்க. 6 பேர் இருக்கிறீங்க, லைக் போட்டு கமெண்ட் போட்டு வாங்க, லைவுக்கு வாங்க. இரவு வணக்கம். எல்லாம் சாப்பிட்டீங்களா? சைலண்டாக பார்த்துருக்கிறீங்க, ஒரு கமெண்ட் போடுங்க. தனியாக பேசிகிட்டு இருக்கிறேன் நான். கமெண்ட் வருது என்னமோ அதுவும் தெரியல. கமெண்ட் காட்டுதா என்னமோ அதுவும் தெரியல. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க, ஆனால் கமெண்ட் போட்டாலும் வரோம் எனக்கு காட்டல. லைவ்ல யாரும் இருந்தால் ஒரு ஆய் போடுங்க, இல்லைன்னா நான் கட் பண்ணிட்டு அது போடுறேன் நான். என்ன டவர் கொடுக்குறாங்களே தெரில. நான் இங்கே ஒன்று கூட நெட்ஒர்க் சரியாக வரதில்ல. அப்படி மாதம் மாதம் ஏற்றிட்டு மட்டும் போகிறாங்க ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு. 7 பேர் இருக்கிறீங்க, ஒரு லைக் போட மாட்டேங்கிறீங்க, ஒரு கமெண்ட் போட மாட்டேங்கிறீங்க. என்னாச்சே தெரில. சரவணா லைவ்ல இருந்து ஒரு கமெண்ட் போடு. எனக்கு கமெண்ட்டை காட்டல, கருமம் என்னாச்சே தெரில அந்த ஃபோனுக்கு.
சே.